தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் 31. மண்ணகத்தான் ஒக்கும் வானகத்தான் ஒக்கும் விண்ணகத்தான் ஒக்கும் வேதகத்தான் ஒக்கும் பண்ணகத்து இன்னிசை பாடலுற்றானுக்கே கண்ணகத்தே நின்று காதலித்தேனே. விளக்கம்: மண்ணுலகில் வாழும் மனிதர்களுக்கு மனித வடிவிலும், விண்ணகத்தில் உள்ள தேவர்களுக்கு தேவ வடிவிலும், முக்தி அடைபவர்களுக்கு வீடு பேறு தருபவனாகவும், சித்திகளை விரும்பியவர்களுக்கு சித்தனாகவும், இனிய பாடல்களின் இன்னிசையாகவும் விளங்கும் எம்பெருமான் சதாசிவ மூர்த்தியை ஞானக்கண்ணால் கண்டுணர்ந்து அவர் மேல் அளவில்லாத அன்பு கொண்டு நின்றிருந்தோம். திருச்சிற்றம்பலம்.